Hi friends, welcome to our channel V P Pets and Vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தலையூர் காளி ஃபார்ம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Namakkal ல இருக்குது. இவங்க வந்து பெருவடை கோழி மட்டுமே வச்சு ஒரு எட்டு வருஷமாக ப்ரீட் பண்ணி வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க ஃபார்முக்குள்ளே போகலாம். ஃபார்முக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பண்ணை சம்மந்தமாக போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பண்ணைக்குள்ளே போய் பார்க்கலாம். இது எப்படின்னு தாய் கோழியில வச்சு அடை வச்சு பொறிக்க வைப்பீங்களா, இல்லை இன்குபேட்டர் தனியாக வச்சிருக்கீங்களா?
ப்ரோ
ப்ரைஸ் கொஞ்சம் சேல் பண்ணுவீங்க? ஒன் டே வந்துருச்சு, அது வந்து டூ மந்த் வரலும் வளர்த்து கொடுக்குறீங்கன்னா அதுக்கான மெடிசன்லாம் எந்த மாதிரி கொடுப்பீங்க? கோழிங்களாம் எந்த மாதிரி தீவனம் கொடுப்பீங்க? இதில் இயற்கை மருத்துவம்னா ஏதாவது பண்ணீங்களா? நூறு தாய் கோழி ஒரு அஞ்சாறு சேவல் இந்த மாதிரி வச்சிருக்கீங்கன்னா இதுக்கு மாத செலவுனா உங்களுக்கு எவ்வளோ வரும்? டிவார்மிங் பண்ணால் கம்பல்சரி பண்ணியே ஆகணுமாண்ணே? டிவார்மிங் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட் கோழிங்களுக்கு?
Hi friends, welcome to our channel V P Pets and Vlog.
வணக்கம்ண்ணா, உங்கள் பேர், இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு அப்படியே சொல்லுவாங்கண்ணா.
வணக்கம்ண்ணா. என்னோட பேர் பிரபு. நம்ம பண்ணையோட பேர் ஸ்ரீ தலையூர் காளி ஃபார்ம்ஸ், Namakkal, பரமத்தி வேலூர், ஜேடர்பாளையத்து பக்கத்தில் பிளிக்கல் பாளையம் பிளேஸில் இருக்கு.
ஓகேங்கண்ணா. எத்தனை வருஷமா இந்த பண்ணை வச்சிருக்கீங்க?
ஒரு எட்டு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணையில் மெயினாக என்னென்ன பண்ணுறீங்க?
ப்ரோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். One day, one month, two month இந்த மாதிரி சிக்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
அதாவது பெருவடை கோழியில் சிக்ஸ் மட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆ ஆமாங்க ப்ரோ. இது வந்து பெருவடையில கத்தி கட்டுங்கிற ப்ரீடு வந்து சிக்ஸ் மட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகேண்ணா.
அது ஹேச்சரிஸ் ப்ரோ. அது
ஓகே ஓகேண்ணே. நம்மகிட்ட எத்தனை தாய் கோழிண்ணே இருக்கும்? எத்தனை தாய் கோழி இருக்குது, எத்தனை சேவல் இருக்கும் இங்கே பண்ணையில்?
ப்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு தாய்க்கோழி இருக்கும். சேவல் வந்து ஒரு ஆறு ஏழு சேவல் மட்டும் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே. இது எப்படிண்ணே தாய் கோழியில வச்சு அடை வச்சு பொறிக்க வைப்பீங்களா, இல்லை இன்குபேட்டர் தனியாக வச்சிருக்கீங்களா?
ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன லெவலில் பண்ணுறோம் அப்படின்னா அடை வச்சு கொடுக்கலாம். இது வந்து ஹேச்சரிஸும் போது நம்ம ரெகுலராக சிக்ஸ் கொடுக்கணும்.
ம் ம்
அப்படிங்கும் போது நம்ம வந்து இன்குபேட்டர் வச்சு தான் குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம ரெகுலராக வந்து அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் சிக்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம்.
ஓகே ஓகேண்ணே.
ஸோ கோழியில் வைக்கும் போது கரெக்டாக கொடுக்க முடியாது.
ஆ
அப்படிங்கிறனால நம்ம வந்து இன்குபேட்டர் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே ஓகேண்ணே. ஒன் டே சிக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா, இல்லை ஒன் மந்த்து டூ மந்த் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறீங்களாண்ணே?
Bro one day, one month, two month. இப்போ மே மந்த்லேருந்து ஃபைவ் மந்த் சிக்ஸும் சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் ரன்னிங்கில் போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
எப்பவுமே ரெடி ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த் மட்டும் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்கு. அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் தான் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே ஓகேண்ணே. அது எதனாலண்ணே ஃபைவ் மந்த் மட்டும் இப்போ கொடுக்கல ஐடியாவில் இருக்கீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெகுலரா அடல்ட்டு, செமி அடல்ட் வந்து நான் நார்த் இந்தியா சைடு வந்து ரொம்ப கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக ஃபோக்கஸ் பண்ணி அடல்ட்டாக கொடுப்போம், செமி அடல்ட்டாக கொடுப்போம்.
ஓகேங்கண்ணே.
அப்படிங்கிறனால நமக்கு வந்து மந்த்லி வந்து சிக்ஸ் பேட்ச் வருது. அதில் ஃபைவ் பேட்ச் வந்து ஒன் டேவாவோ ஒன் மந்த்தாவோ கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
ஒரு ஒன் பேட்ச் மட்டும் அப்படி ஹோல்ட் பண்ணுறோம். ஏன்னா நமக்கும் வந்து தாய்க்கோழி அதிகப்படுத்தணும் அப்படிங்கும்போது ஸோ நம்ம ஒரு பேட்ச் வந்து மந்த்லி ஹோல்ட் பண்ணுறோம். ஸோ அந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதத்துக்கு அப்புறம், அதாவது வந்து ஜ ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம் ம்
ஸோ மே மந்த்துக்கு அப்புறம் ரெகுலராக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது மட்டும் ஸ்டாண்டர்டாக இப்போ கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே.
அது வந்து கம்மியான குவான்டிட்டியில் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. கம்மியான எத்தனை கோழியை எடுத்துக்கலாண்ணே?
மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து வரைக்கும் தான் எடுக்க முடியும். ஏன்னா அதிகபட்சம் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் தான் மந்த்லி நம்ம ஹோல்ட் பண்றோம் அப்படிங்கும் போது ஒரு ஐம்பது தான் வரும். அதுல ஃபீமேல் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு ஃபீமேல் நாங்களே ஹோல்ட் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகே.
ரிமைனிங் தான் சேல் பண்ணுவோம். ஸோ அதனால வந்து கம்மியாக தான் வரும். ஃபியூச்சர்ல வேணா அதிகப்படுத்தலாம்.
ஆ ஓகே ஓகேண்ணே. இப்போ சேல் பண்ணோன்னா எந்த மாதிரிண்ணே சேல் பண்ணுவீங்க? எவ்வளோ ப்ரைஸ்க்குண்ணே சேல் பண்ணுவீங்க?
பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டே வந்து டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம். ஒன் மந்த் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே. ஓகேண்ணே.
டூ மந்த் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே.
ம்
இது சிக்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது இதுக்கு மெடிசன்லாம் எந்த மாதிரிண்ணே கொடுப்பீங்க?
சிக்ஸுக்குங்களா?
ஆ சிக்ஸுக்கு இப்போ ஒன் டே பொரிச்சிருச்சு, ஒன் டே வந்துருச்சு.
சிக்ஸு
அது வந்து டூ மந்த் வரலும் வளர்த்து கொடுக்குறீங்கன்னா அதுக்கான மெடிசன்லாம் எந்த மாதிரிண்ணே கொடுப்பீங்க?
பார்த்தீங்கன்னா எஃப் ஒன்னு, ஐபிடி, லசோட்டா இது மட்டும் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ஓகே ஓகேண்ணே.
ஃபைவ் மந்த் கொடுக்கும்போது ஆர் டூ பி இன்ஜெக்ஷனும் பண்ணி கொடுத்துருவோம்.
இது எந்த மாதிரி டியூரேஷனில் போடுவீங்கண்ணே? இப்போ எத்தனை நாளைக்கு ஒரு டைம் போடுவீங்க அந்த மாதிரி சொல்ல முடியுங்களா?
ப்ரோ ஏழாவது நாள் வந்து எஃப் ஒன், அஞ்சு நாள் இருந்து ஏழாவது நாள் எஃப் ஒன் போட்டுருவோம்.
ஓகேண்ணே.
பதினஞ்சாவது நாள் ஐபிடி போடுறோம்.
ஓகேண்ணே.
இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி நாலாவது நாள் லசோட்டா போடுறோம். இப்போ ஐபிடிங்கிறது வந்து மெயினாக வந்து சில டைம் போடுவோம், போடாமல் இருப்போம். ஏன்னா சில டைம் வேக்சின் கிடைக்கும், கிடைக்காம போகும். அந்த டிசீஸ் பெருசாக ஸ்ப்ரெட் ஆகுறது மெயினாக வந்து வெள்ளை கழிச்சல் மட்டும் தான் வரும்.
ஓகே ஓகே
ஸோ அதுக்காக வந்து இந்த ரெண்டு வேக்சின் கம்பல்சரி பண்ணிடுவோம், எஃப் ஒன்னும் லசோட்டா ஆர் டூ பி.
ஓகே ஓகேண்ணே.
ம்
நீங்கள் கோழிங்கெல்லாம் எந்த மாதிரிண்ணே தீவனம் கொடுப்பீங்க?
ம் நம்ம பார்த்தீங்கன்னா கம்பு, மக்காச்சோளம், கம்பெனி ஃபீடு, சுகுணா, எஸ்கேஎம் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
கம்பெனி ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு சுகுணால வந்து ஸ்டார்டர் கொடுத்துக்குவோம்.
ஓகேண்ணே.
தாய் கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்கேஎம்ல வந்து லே பிரீடுன்னு ஒன்று முட்டைக்கோழி தீவனம், ப்ளஸ் வந்து சுகுணால ஃபினிஷர் எல்லாமே கலந்துக்குவோம்.
ஆ ஓகே ஓகேண்ணே. எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை டைம் ஃபீட் பண்ணுவீங்க?
அதாவது வந்து கிளைமேட்டை பொறுத்து சில டைம் வந்து ரெண்டு டைம் பண்ணுவோம், சில டைம் ஒரு டைம் தான் பண்ணுவோம், சில டைம் மூணு நேரமும் ஃபீட் பண்ணுவோம்.
கிளைமேட்டை ஓகேண்ணே.
அதாவது வந்து ஃபீட் எடுத்துக்கிறத பொறுத்து. அதாவது வந்து வெய்ய காலம் அப்படின்னா சம்மர் சீசன்ல கோழிங்க அதிகமாக ஃபீட் எடுத்துக்காது.
ஓகே ஓகேண்ணே.
ஸோ கம்மியாக தான் எடுத்துக்கும்.
ஆ ஆ
அப்படிங்கும்போது ஒரு டைம் தான்.
ஓகே ஓகேண்ணே.
இப்போ மற்ற கிளைமேட்ல ரெண்டு டைம் மூணு டைம் கூட ஃபீட் பண்ணுவோம். ஃபீட் எடுத்துக்கிச்சு அப்படின்னா போட்டுருவோம், இல்லைன்னா கம்மியாக போட்டுக்குவோம்.
ஃபீட் எடுத்து போட்டுருவீங்க. ஓகே ஓகேண்ணே. இதில் இயற்கை மருத்துவம்னா ஏதாவது பண்ணீங்களாண்ணே? இயற்கை முறையில் ஏதாவது டிசீஸ் மேலாண்மை ஏதாவது பண்ண முடியுமா இதுக்கு?
ப்ரோ இயற்கை மருந்து அப்படிங்கிறத விட நம்ம வந்து தீவனம் வந்து ஹெல்த்தியா கொடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்ம வந்து இயற்கை மெடிசன் வந்து சும்மா ஒரு அஞ்சு கோழி பத்து கோழி வச்சிருக்கேன், அதுக்கு வந்து கீழே நெல்லி குப்பைமேனி முருங்கைத்தலை அந்த மாதிரி அரைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன அளவுல பண்ணும்போது கரெக்டா இருக்கும். நம்ம கமர்ஷியலா வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ஓகே ஓகேண்ணே.
ஸோ ஃபீடு மட்டும் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னா போதுமானது. அதுக்கப்புறம் வேக்சினேஷன் கரெக்டாக பண்ணிட்டா போதும்.
ஓகே ஓகேண்ணே. ஒரு நூறு தாய்க்கோழி ஒரு அஞ்சாறு சேவல் இந்த மாதிரி வச்சுருக்கீங்கண்ணே. இதுக்கு மாத செலவுனா உங்களுக்கு எவ்வளோ வரும்? அதாவது உணவு மேலாண்மை அப்புறம் நோய் மேலாண்மை இதெல்லாம் சேர்த்து தீ செலவு மட்டும் உங்களுக்கு மாதம் எவ்வளோண்ணே வரும்?
ஒரு ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ரூபா வரும். அது ஃபீடுக்கு மட்டும்தான் சொல்லிக்கலாம்.
ஓகேண்ணே.
மற்றபடி வந்து நம்ம மெடிசனுங்களும் பெருசா ஒன்றும் பண்றதில்ல.
ஆ
டிவார்மிங்க்கு ஒரு அரை லிட்டர் வாங்கி வச்சுக்குவோம், இயர்லி ஒன்ஸ் போதும்.
ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ்னா நம்ம அரை லிட்டர் வாங்கி வைக்கிறது ஒரு டூ மந்த்ஸ் ஒன்றோ த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸோ க தீனியில கலந்து கொடுத்துருவோம், அது மட்டும் தான். அதுக்கப்புறம் வேக்சினேஷன் பண்றோம் தாய் கோழிங்களுக்கு, அவ்வளவுதான். பெருசு வேற எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாது. நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எதுவும் பண்ண போறது கிடையாது.
ஓகே. டிவார்மிங் பண்ணால் கம்பல்சரி பண்ணியே ஆகணுமாண்ணே?
அதாவது வந்து கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். ஒரு மூணு மாசம் ஒன்ஸோ ஆறு மாசம் ஒன்ஸோ கண்டிப்பா பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா நான் ஃபீட்லேயே கலந்து கொடுத்துருவேன்.
அது எந்த மாதிரிண்ணே பண்ணுவீங்க?
ஃபீட்லேயே பார்த்தீங்கன்னா தீவனம் கலக்கிறோம் இல்லைங்களா, அப்பவே வந்து அளவு போட்டு கலந்து இப்படி வச்சிருவேன்.
அது எந்த அளவில் கலப்பீங்க? இப்போ ஒரு கிலோ தீவனம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு எந்த அளவு மெடிசன் கலப்பீங்க?
அளவு வந்து கரெக்டா நம்ம சொல்ல முடியாது.
Okay okay.
நம்ம ஒரு கண் நிதானத்துல தான் ஊத்துறோம். ஏன்னா நம்ம ஒரு கோழிக்கு இவ்வளவுதான் போகும் அப்படின்னா பிடிச்சி ஒரு point five M L two M L அப்படின்னு புடிச்சு புடிச்சு கொடுக்கறது கிடையாது.
ம் ம் ஓகேண்ணே.
நம்ம டோட்டலா ஃபீட்ல கலந்து அப்படியே கொடுத்துருவோம்.
Okay okay.
ம்
டிவார்மிங் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட் கோழிங்களுக்கு?
அதாவது வந்து நம்ம கொடுக்குற தீனி அதுக்கு கரெக்டா போய் சேரும். இல்லை அப்படின்னா அதுக்கு உள்ள இருக்கிற அந்த புழுக்களுக்கு தான் பாதி ஃபீட் போகும்.
ஓகே ஓகே.
இந்த ஹெல்த்தியா இருக்காது. என்னதான் நம்ம சத்தான தீனி கொடுத்தாலும் அது வந்து அதோட உடம்புல எனர்ஜியாவோ இதுவோ கன்வெர்ட் ஆகாது.
ம்
அந்த உள்ள இருக்கிற அந்த புழுக்கள் தான் எடுத்துக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ அதை வந்து வெளியில இருக்கணும். ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் அதை வெளியில எடுத்துடணும். எல்லாமே அது இருந்துச்சுன்னா அது வளர்ச்சி வராது.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் ஹெல்த்தியா இருக்காது. ஒரு டிசீஸ் வந்ததுன்னா கூட அது ஹெல்த்தியா இருக்காது. அப்படிங்கும் போது கம்பல்சரி டிவார்மிங் பண்ணி ஆகணும்.
ஓகே ஓகே. இப்போ நூறு தாய்கோழிலேருந்து உங்களுக்கு முட்டை மட்டும்னா எவ்வளோண்ணே கிடைக்கும்? ஒரு நாளைக்குன்னா ஒரு எவ்வளோ முட்டை முட்டை கிடைக்கும்?
ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது முட்டை.
அடை கோழிலாம் வச்சுருக்கீங்களாண்ணே?
ஆமா,
இப்போ கோழி ஒரு நூறு கோழினா நூறு கோழியுமே முட்டை வைக்காது, பாதி அடை கோழி இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து இருக்கும்.
இல்ல ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் மட்டும் சொல்லிடுறேன். அதாவது வந்து நம்ம ஏன் சிக்ஸ் வந்து one day chicks two hundred கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம என்கிட்ட நூறு கோழி இருக்கு, ஆறு சேவல் இருக்கு அப்படின்னா நூறு கோழில இருந்து எனக்கு டெய்லியும் முட்டை வரப்போறது இல்லை.
ஆ சொல்லுங்கண்ணே. ம் ம்
நூறு கோழி நான் தீனி டெய்லியும் போட்டு தான் ஆகணும்.
ஓகே ஓகேண்ணே.
நூறு கோழில இருந்து எனக்கு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் எக்ஸ் வரும். ஸோ அந்த பதினஞ்சுல இருந்து இருபது முட்டையும் வந்து எனக்கு குஞ்சு ஆகுமான ஆகாது.
ஓகே ஓகேண்ணே.
ஒரு எழுபது பர்சன்ட் தான் வரும். ஏன்னா ஃபெர்டிலிட்டி ரேட்டியோ வந்து கம்மி தான்.
ம்
ஒரு சேவல் அணைஞ்சு அதுல வந்து கரு பிடிக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்ட் தான்.
ஓகே ஓகே.
அது வந்து ஹெல்த்தியா கரு கூடுச்சு அப்படின்னா கூட இடையில இன்குபேட்டர் ஃபால்ட்டுன்னு ஒன்று இருக்கு. அதுல இருந்து அஞ்சு பர்சன்ட் இருந்து பத்து பர்சன்ட் வரலாம்.
ஆ
ஸோ அப்படிங்கும் போது ஒரு அறுபது பர்சன்ட் தான் வந்து குஞ்சுகளா கன்வெர்ட் ஆகும். ஸோ அப்படிங்கும் போது இந்த ரேட்ல கொடுத்தா தான் எனக்கு கட்டுப்படி ஆகும்.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
ஏன்னா நம்ம நூறு கோழி தீனி போட்டு தான் ஆகணும். ஆனா நூறு கோழி இருந்து நமக்கு அவுட்புட் வர போறதில்ல.
ம் ஓகே ஓகேண்ணே.
அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் எடுத்துக்குது. ஒரு ஒரு பேட்சுக்கு இன்னொரு பேட்ச் குறைஞ்சது ரெண்டு மாசமாச்சும் ஆகும்.
ஏ ஆ ஓகேண்ணே.
ம்
இப்போ இன்குபேட்டர் வச்சுங்க, அது எத்தனை ஏக்கண்ணே கெப்பாசிட்டி அந்த இன்குபேட்டர்?
இது பாத்தீங்கன்னா முந்நூறு முட்டை செட்டரு, நூறு முட்டை ஹேச்சரு.
ஓகே ஓகேண்ணே.
இது பாத்தீங்கன்னா எம்கே இன்குபேட்டர் சென்டர்னு எடுத்துட்டு வந்தோம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ இன்குபேட்டர் வந்து எத்தனை எத்தனை முட்டைண்ணே அடை வைப்பீங்க?
ஒரு பேட்சுக்கா ப்ரோ நான் வந்து ஒரு பேட்சுக்கு இவ்வளவு முட்டை அப்படின்லாம் கிடையாது.
ஒரு பேட்சுக்கு எத்தனை முட்டை அடை வைப்பீங்க?
நான் வந்து ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் வைக்கிறேன்.
ஆ ஓகேண்ணே. இருக்கிற முட்டையை வச்சுருவீங்க.
ஆஹ் அஞ்சு நாளைக்கு ஒரு டைம்.
ஆ
என்கிட்ட எழுபது முட்டை வந்தாலும் சரி, நூறு முட்டை வந்தாலும் சரி வச்சிருவேன். அதுல எவ்வளவு குஞ்சு வருதோ அதை மட்டும் எடுத்துக்குவேன்.
ஓகே ஓகேண்ணே.
ஹேண்ட்லிங் பண்ணி ஆர்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பேட்ச்ல ஒரு அறுபது முட்டை வந்து கரு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு ஐம்பது குஞ்சுக்கு ஆர்டர் எடுத்துக்குவேன்.
ஆ ஓகே. நீங்கள் எப்படிண்ணே ப்ரீட் பண்ணுறீங்க கோழிலாம்? உங்களோட ப்ரீடிங் செட்டப் எந்த மாதிரி இருக்கு?
ஆஹ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ஓப்பன் ப்ரீடிங் தான் பண்றோம். நம்ம கேஜ் ப்ரீடிங்கோ பார்ட்டிஷன் ப்ரீடிங்கோ பண்றது இல்ல.
ஓகே
நான் வந்து ஓப்பன் ப்ரீடிங் தான் பண்றேன். அதாவது பாத்தீங்கன்னா சேவல் வந்து ஒரு நா நாலுல இருந்து அஞ்சு சேவல் வெளியில இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மார்னிங் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சேவல் அடைச்சி வச்சிருப்போம். மறுபடியும் ஈவினிங் ஒரு குறிப்பிட்ட சேவல் நீக்கி விடுவோம். மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு குறிப்பிட்ட சேவல் நீக்கி விடுவோம், மறுபடியும் அடைச்சிருவோம். அந்த மாதிரி. ஏன்னா எல்லா சேவலும் மொத்தமா விட்டோம் அப்படின்னா ஒரு சேவல் அணைஞ்சுன்னா ஒரு சேவல் டிஸ்டர்ப் பண்ணிரும். ஸோ அதுக்காக நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கிறோம்.
ஆ ஓகேண்ணே.
ஓப்பன் ப்ரீடிங் தான் நம்ம பண்றோம்.
ஓகே ஓகேண்ணே. முட்டை வைக்கிறதுக்குலாம் எந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்க?
அது பார்த்தீங்கன்னா நான் செட்டுக்குள்ள ட்ரே மாதிரி வச்சிருக்கேன், அதுக்குள்ள முட்டை விட்டுரும்.
ஓகே ஓகே. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கண்ணே?
நான் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
ஓகே. படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனீங்களா இல்லை ஸ்ட்ரைட்டாக பண்ண வச்சுட்டீங்களாண்ணே?
ஆஹ் இல்லை தம்பி, ஒரு ரெண்டு மூணு வருஷம் வேலைக்கு போனேன்.
ஓகேண்ணே.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து எனக்கு சரியா செட் ஆகலை. என்ன சொல்றதுன்னா நம்ம டைமுக்கு போயிட்டு டைமுக்கு வர ஆள் கிடையாது. நான் ஸ்கூல்ல இருந்தே வந்து பாதி நாள் போவோம், பாதி நாள் ஓபி அடிக்கிற ஆளு.
ஆ
ஸோ அதனால நான் வேலைக்கு போனாலும் பாதி நாள் வேலைக்கு போவேன், பாதி நாள் லீவ் போட்டுருவேன். அப்படின்னால எனக்கு செட் ஆகலை. ஸோ அது நம்ம தொழிலாக ஏதாவது பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நான் தொழிலாக வந்துட்டேன்.
ஓகே ஓகே
ஏன்னா பொறுப்புன்னு வரும்போது கமிட்மெண்ட் கரெக்டாக வரும்.
ஓகேண்ணே.
ஸோ அதனால தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரீசன் என்னன்னா, நான் சின்ன வயசுல இருந்தே கோழி வளர்த்திட்டு இருந்தேன்.
ஓகே ஓகேண்ணே.
ஸோ சின்ன ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே கோழியிலேருந்து எனக்கு ஒரு வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. என்னோட பாக்கெட் மணி அதான் வந்துச்சுட்டு இருந்துச்சு.
ம்
ஸோ சடனாக ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு, நம்ம கோழி பண்ண வைக்கலான்ட்டு. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினாறுல பதினஞ்சு பதினாறுல எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு.
ஓகேண்ணே.
ஸோ அதனால ஒரு ஒரு மாசம் வந்து வேக்சினேட்டர் கிளாஸ் போனேன்.
ஓகே ஓகேண்ணே.
Namakkal வந்து வெட்டினரியில வந்து வேக்சின் பண்ற சம்மந்தமா.
ம் ம்
ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி கோழி வளர்த்துனா நிறைய இறந்துருச்சு. ஸோ வேக்சின் பத்தி அப்போல்லாம் தெரியாது.
ஓகே ஓகேண்ணே.
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல கோழிக்கு வந்து ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா அது எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியாது. ஸோ ஒரு ஒரு மாசம் பார்த்தீங்கன்னா வேக்சினேட்டர் கிளாஸ் வந்து Namakkal ல போயிருந்தேன்.
ஓகே ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பவுல்ட்ரி ஃபார்ம்ல ஒர்க் பண்ணேன். ஸோ லேயர் ஃபார்ம்ல ஒர்க் பண்ணேன்.
எங்கண்ணே ஒர்க்?
இங்கே கரூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் ஃபார்ம்ல ஒர்க் பண்ணேன்.
ஆ
அதாவது வந்து என்னென்ன ஃபீட் மேனேஜ்மெண்ட்டு, டிசீஸு. ஸோ நம்ம வந்து ஃபியூச்சர்ல இதுதான் பிஸ்னஸ்ன்னு பண்ண வரணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அதுல என்னென்ன இருக்கு, எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, அது எந்த மாதிரி வேலை செய்யறாங்க, அதை எப்படி மார்க்கெட் பண்றாங்க.
ம்
ஸோ கணக்கு வழக்குனா என்ன, நம்ம சும்மா வந்து ஒரு பண்ண ஸ்டார்ட் பண்ண முடியாது. நம்ம வந்து சின்ன லெவல்ல ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா எப்படி வேணாலும் பண்றோம்.
ஓகே ஓகே. ஆ
ஃபியூச்சர்ல வந்து இதுதான் எனக்கு தொழில், என் குடும்ப தொழிலே இதுதான். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன், ஒரு ஆறு மாசம் ரன் பண்ணேன், ரெண்டு வருஷம் ரன் பண்ணேன், ஒரு பத்து வருஷம் ரன் பண்ணேன் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணல.
ஓகே ஓகேண்ணே.
என்னோட ஃபேமிலி அடுத்த கட்டம் போனா கூட இது என் குடும்ப தொழில் அப்படிங்கிற வரும்போது அது ஒரு ப்ரொஃபஷனலா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால ஒரு பண்ணையில வந்து கொஞ்ச நாள் வந்து வேலை செஞ்சேன்.
ஓகே ஓகே.
ஸோ என்ன மாதிரிலாம் ஃபீடு போடுறாங்க, என்னென்ன மெடிசன் பண்றாங்க, எப்படி எல்லாம் பராமரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கணக்கு வழக்கு. ஒரு ஒரு கோழி செத்துதுன்னா அந்த என்ன பண்ண முடியும், அந்த கோழியை வந்து அடுத்து கன்வெர்ட்டா பண்ண முடியுதா?
ஆ
ஒரு முட்டை வந்து நான் வந்து முட்டை கோழியில ஒர்க் பண்ணேன்.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணே.
ஸோ அது எப்படியெல்லாம் மார்க்கெட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக போனேன். ஸோ அதுக்கப்புறம் நான் அப்படியே ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல.
ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்ககிட்ட எத்தனை கோழி இருந்துச்சு? எத்தனை கோழி வச்சு ஸ்டார்ட் பண்ணீங்க?
அப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு பத்து கோழி வந்திருக்கும்.
பத்து கோழி.
ம்
ஓகே ஓகேண்ணே. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில்?
கடைசியா என்னோட கடைசி மாச சம்பளம் தான் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா இருந்திருக்கும்.
ஓகே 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 ஓகேண்ணே. அதுக்கப்புறம் திரும்ப இப்போ ஃபார்ம் ஷெட்லலாம் போட்டிருக்கீங்க, தனியாக சிக்ஸ் ரூம்லாம் கட்டியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாமே எப்படிண்ணே இதை சேல்ஸ் பண்ணி அதில் வர காசில் அந்த அமௌண்ட்டில் கட்டினீங்களா இல்லை நீங்கள் கை காசு போட்டு கட்டியிருக்கீங்களா?
ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வீட்ல இருந்து எடுத்திருப்பேன். மீதி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பண்ணையில இருந்து வந்து அமௌண்ட் வச்சு பண்ணிருப்பேன்.
ஓகே ஓகேண்ணே. பண்ணையிலேருந்து அந்த அமௌண்ட் வச்சு.
ம்
ஏன்னா இதில் மாத வருமானம் அவனுக்கு குறைஞ்சது எவ்வளோ வரும்?
ஒரு ஐம்பதாயிரம் ரூபா.
இது ரெகுலராக கிடைக்குமா இல்லை மாறி மாறி வருமாண்ணே?
ஒரு எழுபது வரும், நாற்பது வரும், மாறி மாறி வரும்.
ம் மாறி மாறி வரும்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒன் டே சிக்ஸ் வந்து ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா ஸ்டாண்டர்டாக நமக்கு வந்து ஒரு பேட்சுக்கு ஒரு ஐம்பது சிக்ஸ் வருது அப்படின்னா ஒரு சிக்ஸ் இரநூறு இரநூறுவா ரேட் கொடுக்கும்போது ஒரு பத்தாயிரம் ரூபா. அப்போ கணக்கு பண்ணினா மாசம் அறுபதாயிரம் ரூபா வருது.
ஓகே ஓகேண்ணே.
ஸோ அது எல்லா கிளைமேட்லயும் அதே ப்ரொடக்ஷன் வராது. ஸோ ஒரு சில கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி குறையும் ஏறும்.
ஆ
அது ஒன் டேவா கொடுக்கும்போது, அதுவே ஒன் மந்த்தா கொடுக்கும்போது ரேட்டு முன்ன பின்ன வரும். முந்நூறுரூவா வரும்போது அது மட்டும் அமௌண்ட் முன்ன பின்ன வருங்க இல்லையா?
ஆ ஆ
அதனால அமௌண்ட் வந்து இதுதான் ஸ்டாண்டர்ட். நம்ம வந்து கோழி பண்ணையில வந்து இயர்லி இன்கம் தான் சொல்ல முடியும், மந்த்லி இன்கம் சொல்ல முடியாது.
ஓகே ஓகேண்ணே. இயர்லினா எவ்வளோண்ணே உங்களுக்கு கரெக்டாக ஏர்ன் பண்ண முடியும்?
ஒரு five to seven lakh
Five to seven lakh. அதில் செலவுனா எவ்வளோண்ணே வரும் இயர்லி செலவுனா மொத்தமாக எல்லாமே சேர்த்து சொல்லுங்கள்.
இயர்லி செலவா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் செலவும்.
ஆ டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் ஆகிடும்.
அதாவது வந்து நான் மட்டும் வேலை செய்யறதுனால ஃபியூச்சர்ல கண்டிப்பா ஆள் போட்டுருவோம்.
ம் ம் ஓகே ஓகேண்ணே.
ஸோ அவங்களுக்குன்னு ஒரு சேலரி கொடுப்போம். ஸோ அப்படிங்கும்போது அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் குறையும். அதுக்கு தகுந்த மாதிரி இன்கம் அதிகப்படுத்திக்க வேண்டியதான்.
ஓகேண்ணே. இப்போ ஒரு நூறு தாய்க்கோழி வச்சுருக்கீங்க, அதுலேருந்து எவ்வளோ எக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுவீங்க?
ம்
அந்த ப்ரொடக்ஷன் பண்ணதுக்கு எவ்வளோ சிக்கு அதை ஆச் ஆகும்ண்ணே?
அதாவது பாத்தீங்கன்னா நூறு தாய்க்கோழி இருக்குன்னா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது முட்டை வரும்.
ஓகேண்ணே.
அவரேஜா ஒரு பதினஞ்சு எக்ஸ்ன்னு வச்சுட்டீங்கன்னா மந்த்லி ஒரு ஃபோர் ஃபிஃப்டி எக்ஸ். அதுல பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு சிக்ஸா வெளியில ஆகும்.
ம் ம்
ஒன் டே சிக்ஸா ஒரு முந்நூறு தான் வெளியில வரும். ஒரு நூத்தி ஐம்பது கண்டிப்பா ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு முந்நூறு சிக்ஸ் வரும்.
ஓகே ஓகேண்ணே.
அது முந்நூறு சிக்ஸ் ஒன் டேவா கொடுத்தோம் அப்படின்னா அறுபதாயிரம் ரூபா வரும்.
ஓகேண்ணே.
அதை ஒன் மந்தா கொடுத்தோம் அப்படின்னா தொண்ணூறாயிரம் ரூபா வரும்.
ம் ஓகே ஓகேண்ணே.
அந்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ நீங்கள் டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணீங்களாண்ணே? எவ்வளோ தூரம் நான் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும்?
நம்ம இந்தியா ஃபுல்லா பண்றோம்.
ஓகேண்ணே.
ஜார்க்கண்ட் வரைக்கும் லாங்ல அனுப்பிச்சிருக்கோம். ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா எல்லா பக்கம் போட்டு.
ஓகே, அதுதான் எப்படின்னா ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட்டுங்களா?
ஆமா ஆமா, ட்ரெயின்ல தான் அனுப்பிச்சு விட முடியும்.
ஓகே ஓகேண்ணே.
ட்ரெயின்ல ஈரோடு ஜங்ஷன்ல இருந்து போட்டு விட்டுருவோம்.
ஓகே ஓகேண்ணே. நீங்கள் ஏன் இப்போ மீட் பர்பஸ்க்காக ஃபோக்கஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சிக்ஸாக நீங்கள் கொடுக்குறீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணும்போது மீட் பர்பஸ்க்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே
ஸோ மீட் பர்பஸ்க்கு பண்றோம் அப்படின்னா ரன்னிங் காஸ்ட் ரொம்ப அதிகம்.
ஓகே.
எனக்கு இப்போ சாதாரணமா ஒரு நூறு தாய்க்கோழி இருக்கும்போதே எனக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ரூபாய் எனக்கு தேவைப்படுது.
ம்
இதுவே நான் வந்து மாசம் ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோ கொடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஏழுநூறுல இருந்து எட்நூறு கோழி இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து ரன்னிங் காஸ்ட்டுங்கும் போது மாசம் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா என் கையில இருக்கணும்.
ஓகே ஓகே ஓகே
அப்பதான் வந்து என்னால மாசம் ஒரு நூறுல இருந்து இரநூறு கிலோ கொடுக்க முடியும். எனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து ரன்னிங் காஸ்ட் எனக்கு ஒரு லட்ச ரூபா வேணும். ஒண்ணுல இருந்து ஒன்றரை லட்ச ரூபா வேணும். ஒன்றரை லட்ச ரூபா உள்ள போட்டா ஒரு லட்ச ரூபா எடுக்க முடியும்.
ஓகே
ஸோ இதுதான் கால்குலேஷன்.
ஆ
ஸோ அதனால எனக்கு ஸ்டார்டிங்ல எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, பெருசா செட் வசதி இல்லை, செட்டு போடலை. ஸோ ஃபியூச்சர்ல வாய்ப்பு இருந்தால் அதையும் ட்ரை பண்ணுவோம்.
ம்
ஆனா என்னன்னா ஃபார்மை பொறுத்த வரைக்கும் ஒன்னா ஹேச்சரிஸ் பண்ணணும், இல்லைன்னா மீட்டுக்கு பண்ணணும். ரெண்டும் ஒரே இடத்துல பண்ணாது கொஞ்சம் சிரமமான ஒன்று.
ஃபார்ம் அமைஞ்சிருக்க இடம் வந்து எவ்வளோ எவ்வளோ இடம்னு இருக்கும்?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கர் இருக்கு. அதுல வந்து ஒரு ஐம்பது சென்ட் மட்டும் ஃபென்சிங் பண்ணி அதுக்குள்ள மட்டும் பேரண்ட் ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே. ப்ரூடிங் செட்டப்லாம் என்ன மாதிரி பண்ணுறீங்க?
நான் ப்ரூடிங் செட்டப் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு செட்டு போட்டிருக்கேன். அந்த செட்டோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் லேக்ஸ் கிட்ட வந்திருக்கு.
ஓகேண்ணே.
அதுல பாத்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று போட்டிருக்கேன். அந்த ரூம் வந்து ஃபியூச்சர்ல இன்குபேட்டர் ரூமாவோ இல்ல ஃபியூச்சர்ல ஆளுங்க யாராச்சும் ஸ்டே பண்ணையில வைக்கணும், ஆள் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரூம் போட்டிருக்கேன்.
ஓகே
ஸோ அதனால எனக்கு ஃபோர் லேக்ஸ் ஆச்சு. சிக்ஸ் செட்டுன்னு பாத்தீங்கன்னா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் சிக்ஸ் வந்து உள்ள ப்ரூடிங்கும் அடுத்த ஸ்டேஜுக்கும் கொண்டாடுற அளவுக்கு செட்டு போட்டிருக்கேன். ஐம்பதுக்கு இருபத்தி ரெண்டு அளவுல போட்டிருக்கேன்.
ஓகே ஓகேண்ணே. இப்போ ப்ரூடிங் செட்டப் பண்ணோம்னா அதுக்கு மெயினாக குண்டு பல்பை போட்டு அந்த மாதிரி கொண்டு வாங்கண்ணே. அப்படி இல்லைன்னா கறி கொட்டை போட்டு அந்த இதில் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ரூடிங் செட்டப் பண்ணுறீங்க?
அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கரண்ட்ல தான் யூஸ் பண்றோம். அது பாத்தீங்கன்னா நம்ம டேரிஃப் த்ரீ ஏ ஒன் அப்படிங்கிறது வந்து பவுல்ட்ரி லைன்ல வந்து யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே.
அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நாட்டுக்கோழி பண்ண பண்றவங்க இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாரும் வந்து கோழி பண்ணைக்குன்னு தனியா சர்வீஸ் வாங்கி பண்றாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ நான் பாத்தீங்கன்னா கோழி பண்ணைக்குன்னு தனி தனியா சர்வீஸ் வாங்கி அதுல இருந்து நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணே. அந்த சர்வீஸ் வாங்கி எவ்வளோ நாள்ண்ணே ஆச்சு நீங்கள் வாங்கி?
இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது.
ஓகே ஓகேண்ணே. இது வந்து கோழி பண்ணை வைக்கிறவங்க மட்டும் தனியாக இது பண்ணுறதானே?
ஆமா, இது கோழி பண்ணைன்னு இல்லை, கோழி பண்ணை ஆட்டு பண்ணை எந்த ஒரு சிறு தொழில் பண்ணாலும் அது இண்டஸ்ட்ரியல் கரண்ட் மாதிரி வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல எந்த ஒரு ப்ராப்ளம் வராது.
ஆ ஓகே.
ஏன்னா நம்ம வந்து ஆறு மாசம் ரன் பண்ணிட்டு போறது கிடையாது. இதுதான் ஃபியூச்சர் அப்படின்னு வரும்போது அது எல்லாமே ப்ரொஃபஷனலா கொண்டாந்துட்டோம் அப்படின்னா பின்னால எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ம் ஓகே. இப்போ ஒரு பண்ணை ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க முழு நேர தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாமாண்ணே?
அதாவது வந்து ஸ்டார்டிங்ல முழு நேர தொழிலா பண்றதுங்கிறது மேரேஜுக்கு முன்னாடி தான் பண்ணணும்.
ஓகே.
கல்யாணத்துக்கு முன்னாடி எது பண்ணாலும் பண்ணலாம். ஆஃப்டர் மேரேஜ் இது பண்றதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் எந்த தொழிலுமே. ஏன்னா ஃபேமிலி ரன் பண்ணோம், பிளஸ் வந்து ஃபார்ம் ரன் பண்ணோம் அப்படின்னா குறைஞ்சது ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் எந்த ஒரு அமௌண்ட்டும் வராது. ஸோ அமௌண்ட் வராது அப்படின்னா நம்ம ஃபேமிலி ரன் பண்ணணும், பிளஸ் வந்து இது பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வேணும்.
ம்
ஸோ கோழில இருந்து அதை எடுக்க முடியாது.
ஆமாம்.
ஸோ ஸ்டார்டிங்ல வந்து பகுதி நேரமா ஸ்டார்ட் பண்ணாலும் முழு நேர தொழிலா பண்ணா மட்டும்தான் அது ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியும்.
ஓகே ஓகேண்ணே. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண நினச்சாங்கன்னா அவங்க எவ்வளோ கோழியில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம்? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லுவாங்க.
அவங்க எந்த மாதிரி பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து, நான் கறிக்கு வளர்த்த போறேன்னா இல்ல குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி கொடுக்க போறேனா அப்படிங்கிறத பொறுத்து.
ஓகே ஓகேண்ணே. இப்போ கறி வளர்க்குறாங்கன்னா எவ்வளோ நாள் ஆரம்பிக்கலாம்?
கறிக்கு வளர்த்துறேன்னா நம்ம தாய்க்கோழி வச்சு குஞ்சு உற்பத்தி பண்ணி கொடுக்குறதுங்கிறது ரிஸ்க்.
ஓகேண்ணே.
ஏன்னா அதுல நிறைய மேனேஜ்மெண்ட் இருக்குது. நம்ம வந்து கோழி கரெக்டா சேவல் அணிதான்னு பார்க்கணும், அது முட்டை கரெக்டா வருதான்னு பார்க்கணும், அது ஹேட்ச் ஹேட்சபிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அது லைனேஜ் பார்க்கணும். அது லைனேஜ் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை, மத்தவங்க சொல்ற லைனேஜ் கிடையாது. இது என்னன்னா அந்த தாய் கோழியிலிருந்து வர்ற குஞ்சுகளுக்கு பெருசா நோய் எதிர் எதிர்ப்பு சக்தி இருக்கா, அதுல பெருசா நோய் வராம இருக்கா அப்படின்னு கரெக்டான ஒரு லைனேஜ் எடுத்து கொண்டாந்து ப்ரீட் பண்ணி கொண்டாடுறது ரொம்ப நாள் ஆகும். இப்போ நாங்க ஏழு எட்டு வருஷமா வச்சிருக்கோம்னா நாங்க பெருசா நோய் வர கோழிகள்லாம் நம்மகிட்ட இருக்காது.
ஓகே.
ஒரு சளி கம்ப்ளைண்ட் சடனா சடனா பிடிக்கும், அந்த கோழி நல்லா இருக்கும், ஆனா பாத்தீங்கன்னா ஒரு டிசீஸ் வந்துடும். ஸோ அந்த மாதிரி கோழிகள்லாம் இல்லாம ஓரளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிற கோழிகள் இருந்து ப்ரீட் பண்ணி கொண்டாந்து சிக்ஸ் எடுத்து வளர்த்துனா தான் நல்லா இருக்கும்.
ம்.
நானே தாய் கோழி ஒரு பத்து கோழி சந்தையில வாங்குறேன், இல்ல தெரிஞ்ச பக்கம் ஒரு பத்து கோழி வாங்கி விடுறேன் அப்படின்னா அந்த கோழியில இருந்து வர்ற குஞ்சுக்கு ஹெல்த்தியா வரணும்.
Okay okay okay
அதுல டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா ஃபார்ம் ரன் பண்ண முடியாது. அப்படிங்கும் போது நம்ம குஞ்சுகளா வாங்கி வளர்த்துறது தான் நல்லது.
ஓகே ஓகேண்ணே. அதே இப்போ ஆச்சரி பண்ணி சிக்ஸாக கொடுக்குறாங்கன்னா அவங்களாம் எத்தனை இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம்?
உம் அது வந்து ஸ்டார்டிங்ல ஒரு பத்துல இருந்து இருபது கோழியோட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே.
ஆனா எடுத்தோடனே ஸ்டார்ட் பண்ணி கொண்டாட முடியாது. குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷம் வச்சிருக்கணும். கோழியில வந்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி இந்த கோழியில கம்ப்ளைண்ட் வருது, அந்த கோழியெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சு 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 கொண்டாந்தீங்கன்னா ஓரளவுக்கு எந்த ஒரு டிசீஸும் வராம நல்லா ஹெல்த்தியா வருது அப்படிங்கிறத தாய் கோழியா மாத்தி அதுல இருந்து ப்ரீட் பண்ணலாம்.
ம் ம்.
இப்போ நம்ம லேயர் ஃபார்மே இருக்கு அப்படின்னா ஒரு முட்டை கோழி கொண்டாடுறாங்கன்னா அது பல இதுல வந்து மாடிஃபை பண்ணி தான் ஒரு பிரீட் பெருசா கொண்டாந்துருப்பாங்க.
ஓகே
ஸோ அதே மாதிரி நம்ம நாட்டு கோழியிலையும் நம்ம வந்து பெருசா நோய் வராத அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி பிரீடை கொண்டாந்து கொண்டாடணும். லைனேஜ் அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் பெருசா நோய் வராத கோழிகளை எப்படி குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கறத என்ன பொறுத்த வரைக்கும் லைனேஜ் நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகேண்ணே. கோழிங்களுக்கு எந்த மாதிரியான நோயெல்லாம் வரும்?
கோழிகளுக்கு காமனா வர்றது அம்மை, அதுக்கப்புறம் சளி, அதுக்கப்புறம் வெள்ளைக்கழிச்சல். இதுதான் நம்ம நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் வருது.
ஓகே ஓகேண்ணே. இதெல்லாம் எந்த மாதிரி மெடிசன்ல கொடுக்கலாம்?
அம்மை நோய்க்கு வந்து
வந்தா வராம தடுக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? வந்தா என்னென்ன மாதிரி மெடிசன்லாம் கொடுக்கலாம்?
எல்லாத்துக்கும் வேக்சின் தான்.
ஓகே.
சளிக்கு வந்து வேக்சின் போடுறாங்க, அது எந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணுதுன்னு தெரியல. ஆஹ் நம்ம ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும். நம்ம ட்ரீட்மெண்ட்டுங்கிறது வந்து சின்ன லெவல்ல ஓகே, நம்ம பெரிய லெவல்ல வந்துட்டோம் அப்படின்னா வராம கண்ட்ரோல் பண்ணோம், அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் ஆகாம கண்ட்ரோல் பண்ணணும். இது ரெண்டு பண்ணா போதும், நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண தேவையில்லை.
அதாவது எந்த மாதிரி பண்ணணும்? அப்போ வராம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறேன்.
வராமனா எப்படியும் ஒரு கோழிக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இனிஷியலே கண்டுபிடிச்சு அதை வந்து ஐசோலேட் பண்ணிடணும். அதுக்கு தனியா ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒரு டெட்ராசின் டேப்லெட்டோ ஒரு சின்ன என்டோஃபிளாக்சினோ அந்த மாதிரி பண்ணலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்கலாம். அது ரெக்கவர் ஆகுது அப்படிங்கும்போது ஒன்று மீட்டா யூஸ் பண்றதா நல்லது. அதை நான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்றேன் அப்படிங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் வீண் வேலை.
இப்போ அம்மை நோய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோய் தாக்கிடுச்சுனே கோழியை, அந்த கோழியை வந்து நம்ம சாப்பிடுமோ அந்த அது வந்து வைரஸ் காய்ச்சல் மாதிரி தானே, அந்த இது நமக்கு பரவுமா எப்படின்னு?
ம் அதெல்லாம் ஒன்றும் பரவாது. அம்மை வந்தது வந்து பாத்தீங்கன்னா பெரிய கோழிக்கு ஒரு கிலோவுக்கு மேல வர்ற கோழிகளுக்கெல்லாம் அம்மை வந்து இறப்பு வராது.
ம்.
சின்ன குஞ்சுகளுக்கு தான் வரும். ஒரு நாள், ஒரு மாசம், ரெண்டு மாசம், அந்த மாதிரி ரெண்டு மாசத்துக்குள்ள ஒரு அரை கிலோ கீழே இருக்கிற குஞ்சுகளுக்கு தான் அம்மை வந்து மார்ட்டாலிட்டி ஆகும். பெரிய கோழிகளுக்கு அஃபெக்ட் ஆகாது. அதுவும் பாத்தீங்கன்னா அம்மை வந்து கோழி இறந்து போகாது. அது பாத்தீங்கன்னா அது தீனி எடுத்துக்காம தான் இறந்து போகும்.
ஓகே ஓகேண்ணே.
இதை பார்க்குற நிறைய பேர்த்துக்கு என்ன தோணும்னா, இப்போ அந்த பிராய்லர் கோழிலாம் வளர்க்குறாங்க தானே, அதெல்லாம் பண்ணை முறையில் வச்சு வளர்க்கும் போது அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு வச்சுறாங்க, அது பெருசாக மேயறது இல்லை, ஆனால் வெயிட் ஏறிடுது அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆ ம்
அதனால நாட்டுக்கோழி கொஞ்சம் ரேட் அதிகமாகவும் போகுது. கிலோ பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா ஐநூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி வச்சு விற்கிறாங்க.
ம்
இதுலேயுமே இவ்வளோ மெடிசன்லாம் கொடுக்கும்போது மக்களுக்கு ஒரு மாதிரி பயமா வருது. அதை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க?
இதுல மெடிசன் எதுவுமே பண்ணலையே. இதுல பாத்தீங்கன்னா ஆன்டிப ஆன்டிபயோட்டிக் எதுவுமே நம்ம கொடுக்கலையே.
ஸ்டார்டிங்லாம் வந்து ஆ
இப்ப நம்ம பிறந்த குழந்தைக்கு பிறந்த குழந்தைக்கு நம்ம வேக்சின் பண்றோமா பண்றது இல்லையா?
பண்ணுறோம்.
அதே மாதிரிதான் இதுவும். இது வேக்சின் தான் பண்றோம், எது ஆன்டிபயோட்டிக் எதுவும் கொடுக்கல.
ஓகே, நோய் தடுப்பூசி மாதிரி தடுப்பூசி போடுற மாதிரி தானே?
இது தடுப்பூசி தான் போடுறோம். நான் வந்து மருந்து எதுவும் சொல்லலையே, ஆன்டிபயோட்டிக் எதுவும் போடுறோம்னு சொல்லியே.
ஆ ஆ
நான் ஆன்டிபயோட்டிக் எப்போ போறோம்னா, நமக்கு ஒரு சளி பிடிச்சிருச்சு, ஒரு காய்ச்சல் வந்துட்டு நம்ம போய் ஹாஸ்பிட்டல் ஒரு டேப்லெட் வாங்கி போடுறோமே, அதுக்கு பேர் என்ன ஆன்டிபயோட்டிக் தான்.
ஓகே ஓகே. ஆ
ஸோ அதே தான் இதுக்கும் பண்றோம். நம்ம இதுக்கு வந்து வளர்ச்சிக்காகவோ இல்ல நோய் வராம இருக்கிறதோ பண்ணல, தடுப்பூசி போடுறோம். அது வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கான, அதாவது வந்து நான் எல்லாத்துக்கும் காமனா கோழி பண்ண வளர்த்துறீங்களா என்ன சொல்றேன்னா, பெரிய அளவுல டோசேஜ் அதிகமா போகாம சின்ன டோசேஜ்லயே முடிஞ்ச வரைக்கும் ரெக்கவர் பண்ண பாருங்க. ரெக்கவர் பண்ண முடியலன்னா அது மீட்டாவோ சேல் பண்றது பெஸ்ட். அதை வந்து பெரிய அடுத்தடுத்த மருந்து கொண்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அது அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆயிருது. அது நம்மளோட பாடியில வந்து இம்யூனிட்டி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்துருது. வந்ததுன்னா அடுத்தடுத்த மெடிசன் போக வைக்குது. ஸோ பேசிக்கான மெடிசனே ட்ரை பண்ணுங்க.
ம்
அது சக்சஸ் பண்ணலைன்னா அதை மீட்டுக்கு பண்ணிருங்க. அதுதான் என்னோட சஜஷன்.
ஓகேண்ணே. எல்லா பண்ணக்காரங்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்பேனே, சி அதையும் உங்ககிட்டே கேட்குறேன்.
ஓகே.
இப்போ சிட்டுக்குருவி வந்து அழிஞ்சுக்கிட்டு வருது, அதை பற்றி உங்களோட கருத்து என்னண்ணே?
ம் ம் சிட்டுக்குருவி அழிஞ்சிட்டு வருதா?
ஆ
அதுக்கு என்ன ரீசன் எனக்கு தெரிஞ்ச என்னன்னா, அதிகமான பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் வந்து வயல்வெளியில் அடிக்கிறாங்க.
ஓகே
நெல், காய்கறி இதுல எல்லாம் அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த காய்கறியில அடிக்கிற அந்த பூச்சி மருந்து வந்து அந்த பூச்சிகளை சாப்பிட்டு அதுல இருந்து இறந்து போகுது.
ஓகே
அந்த இறந்து போன பூச்சிகளை எல்லாம் கோ குருவிங்களை சாப்பிடும்போது அதனோட இறப்பு வந்து அதிகமா இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் காய்கறிகள், தானியம் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமா பூச்சி மருந்து அடிக்காம உற்பத்தி பண்ணும்போது, அதாவது வந்து காய்கறிகளுக்கு பூச்சி மருந்து அதிகமா அடிக்கிறத குறைச்சிட்டாவே ஆஹ் சிட்டுக்குருவினா கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருக்கலாம்.
ஓகேண்ணே, தெளிவான விளக்கத்தை சொல்லிடுறீங்க. அடுத்து இன்னொன்று வந்து சிட்டுக்குருவி வாழிடத்தை வந்து நம்ம அழிச்சிட்டோம்.
ம்
அதாவது ஃபர்ஸ்ட்டு வந்து சிட்டுக்குருவிங்க கூரை வீட்டில், ஓட்டு வீட்டில் இந்த மாதிரி தான் கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்
இப்போ வந்து அது எல்லாமே நம்ம நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடி வீடு இந்த மாதிரி எல்லாம் கட்டிட்டோம்.
ம்
நம்ம வளர்ச்சியை நம்ம அந்த மாதிரி கட்டிக்கிட்டோம். அதனால சிட்டுக்குருவிங்களை வந்து நம்ம வீட்டில் முடிஞ்ச அளவு ஒரு பாக்ஸ், காட்டன் பாக்ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கட்டி வச்சிருந்தோம்னா சிட்டுக்குருவி கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து கூடு கட்டும். அதுக்கு முடிஞ்ச அளவு நம்ம ஏதாவது அரிசியோ ஒரு தண்ணியோ அந்த மாதிரி வச்சிங்கன்னா சிட்டுக்குருவி அழியாமல் காப்பாற்றலாம்.
ம் சரி, ஓகே.
ஓகேண்ணே.
இது வந்து சிட்டிக்குள்ள வாழ்றீங்களே கரெக்டு. நான் ஆல்ரெடி காட்டுக்குள்ள தான் இருக்கேன். இங்க நான் காட்டுக்குள்ள தான் வீடு கட்டி இருக்க போறேன்.
ஆ okay
ஸோ வீட்டை சுத்தியும் சிட்டுக்குருவிங்க எல்லாமே வாழும். ஸோ அதுக்குன்னு நான் ஒரு கூடு கட்ட தேவையில்லை.
okay okay
ஏன்னா என்னோட ஃபார்ம் பண்ணையில ஃபுல்லா பார்த்தீங்கன்னா பழ மரங்கள், காய் செடி இது மாதிரி தான் வச்சிருக்கோம்.
okay
ஸோ அதனால வாழ்விடம் எங்க வாழ்விடமே அது மாதிரி தான் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே எட்டு வருட அனுபவத்தை சொல்லி இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்காக சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி. Thank you, thank you for வாட்சிங்.
Okay ஓகே.